தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரசுக்கு 100 தொகுதிகள், காங்கிரசுக்கு 100 தொகுதிகள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். 2026 தமிழக சட்டசபை தேர்தல் காங்கிரஸ் தமிழக வெற்றிக் கழக கூட்டணி ஏறத்தாழ உறுதி செய்யப்பட்டுவிட்டதாக கூறப்படுகிறது. காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வேணுகோபால் சென்னை வருகிறார். அவர் சென்னை வரும்பொழுது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக கூறப்படுகிறது. 120 தொகுதிகளை காங்கிரஸ் தேர்வு செய்துள்ளது. அதில் குறைந்தது 100 தொகுதிகளை பெற வேண்டும் என்று காங்கிரஸ் மும்முரம் காட்டி வருகிறது. தமிழக வெற்றிக் கழக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு 100 தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை 150 தொகுதிகள் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடலாம், 84 தொகுதிகள் காங்கிரசுக்கு ஒதுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் காங்கிரஸ் கட்சி 100 தொகுதியை இலக்காக வைத்து பேச்சுவார்த்தையை தொடங்குகிறது. துணை முதலமைச்சர் பதவியும் வழங்கப்படலாம், அமைச்சர் பதவியும் வழங்கப்படலாம், மேலும் வாரிய தலைவர் பதவி வழங்கப்படலாம். 28 பாராளுமன்ற தொகுதிகள் தேர்தலின் பொழுது ஒதுக்கப்படலாம். 2 ராஜ்யசபா உறுப்பினர்கள் பதவி வழங்கப்படலாம் என்று அந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஆகவே தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் காங்கிரஸ் கூட்டணி ஏறத்தாழ உறுதி செய்யப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. காங்கிரசுக்கு 100 தொகுதிகள் வழங்கலாம் என்று கூறப்படுகிறது. 1980க்கு பிறகு, அதாவது ஏறத்தாழ 46 ஆண்டுகள் கழித்து தமிழ்நாட்டில் கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி 100 தொகுதிகள் போட்டியிடுவது இதுதான் முதல் முறை என்று சொல்லலாம். இதை காங்கிரஸ் கட்சி தொண்டர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. பொதுவாக காங்கிரஸ் கட்சிக்கு அதிகமாக தொகுதிகள் ஒதுக்கினால் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்கள் தோல்விதான் அடைகின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் சரியாக வேலை பார்ப்பது கிடையாது, அவர்களுக்கு தொண்டர்கள் கிடையாது, கிராமங்களில் கிளைகள் கிடையாது, வேட்பாளர்களும் அதிகமாக பணம் செலவழிப்பதும் கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தில் 100 தொகுதிகள் என்பது அதிகம். அந்த 100 தொகுதிகளை பெற்றுக்கொண்டு காங்கிரஸ் வெற்றி பெறுமா, அல்லது ஏற்கனவே திமுக அதிமுக கூட்டணிகளில் அதிக தொகுதிகள் போட்டியிட்டு குறைவான தொகுதிகளில் வெற்றி பெற்றதை போன்று இந்த முறை தமிழக வெற்றி கழக கூட்டணியில் அதிக தொகுதிகளை பெற்று குறைவான தொகுதிகளில் வெற்றி பெறுமா என்பது தெரியவில்லை. 100 தொகுதிகள் பெறுவது என்பது பெரிய விஷயமல்ல. ஆனால் அங்கு தேர்தல் வேலை பார்த்து அந்த 100 தொகுதிகளில் குறைந்தது ஒரு 70 தொகுதிகளிலாவது வெற்றி பெற வேண்டும். அதுதான் முக்கியம்.